யார் பிறரிடம் எதையும் யாசிக்காமல் கேட்காமல் இருக்கிறாரோ, அவரை அல்லாஹ் பிறரிடம் தேவையற்றவராக ஆக்கிவிடுவான். எனவே பிறரிடம் கடன் கேட்பதோ அல்லது பணமோ வேறு எதுவுமோ கேட்பதையோ ஒரு பழக்கமாக வைத்துக் கொள்ளாதீர்கள். அதை உங்களால் இயன்றவரை தவிருங்கள். அப்படி தவிப்பவரை அல்லாஹ் பிறரிடம் தேவையற்றவராக சுயமரியாதை உள்ளவராக ஆக்கிவிடுவான். பிறரிடம் கையேந்துவதை விட பிறருக்குக் கொடுக்கும் கையே சிறந்தது என்று நபி ஸல் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் புகாரி மற்றும் முஸ்லிம். பொருளாதார ரீதியாக பிறரைச் சார்ந்து இருப்பதை விட சுயச்சார்புடன் இருப்பதே மேலானது. நபி ஸல் அவர்கள் தொடர்ந்து கூறுகையில், நீங்கள் தர்மம் செய்யத் தொடங்கும்போது உங்களைச் சார்ந்து வாழ்பவர்களிலிருந்து தொடங்குங்கள் என்றார்கள். உங்களைச் சார்ந்து வாழ்பவர்கள் யார் என்று கேட்டபோது, உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைகள் மற்றும் உங்கள் பராமரிப்பில் வளரும் எவரேனும் என்று பதிலளித்தார்கள். மேலும் நபி ஸல் அவர்கள் தனது அடிப்படை தேவைகள் நிறைவேறிய பிறகு, மீதமுள்ள செல்வத்திலிருந்து கொடுக்கப்படும் தர்மமே மிகச் சிறந்தது என்றும் நபி ஸல் அவர்கள் கூறினார்கள். அதாவது உங்கள் குடும்பத்தின் வாழ்வாதாரம், தங்குமிடம், உடை, உணவு மற்றும் பாதுகாப்பு போன்ற அத்தியாவசிய தேவைகள் போக எஞ்சி இருப்பவற்றிலிருந்து தர்மம் செய்வதே சிறந்தது. இதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு: முன்னுரிமை. உங்களைச் சார்ந்து இருப்பவர்களுக்குச் செலவு செய்வது உங்கள் மீது கடமையாகும். மற்ற எவரையும் விட, உங்கள் குடும்பத்திற்காக நீங்கள் செய்யும் இந்தச் செலவு இறைவனிடம் மிகவும் விருப்பமானதாகும். ஏனெனில் அவர்களை கவனித்துக் கொள்ளும் பொறுப்பு உங்களுடையது, வேறு யாரும் அவர்களுக்காகச் செலவு செய்யப்போவதில்லை. உங்களைச் சார்ந்து இருப்பவர்களுக்காக நீங்கள் செலவு செய்வது ஒரு கடமையாகும், அதுவே தர்மமாகவும் கருதப்படுகிறது. உண்மையில் மற்ற எல்லா தர்மங்களையும் விட உங்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ள இந்தச் செலவே மிகச் சிறந்த தர்மமாகும். யார் தன்னிடம் உள்ளதைக் கொண்டு மனநிறைவு அடைகிறாரோ, அல்லாஹ் அவரது செல்வத்தில் பரகத் அபிவிருத்தி செய்வான், மேலும் அவரது செல்வத்தை அதிகரிப்பான். இதன் மற்றொரு பொருள் என்னவென்றால், அல்லாஹ் தனக்கு வழங்கிய திறமைகளை நம்பி, பொருளாதார ரீதியாக யாரையும் சார்ந்து இருக்காமல் Financial Independence வாழ முயற்சிப்பவருக்கு, அவரது தேடலிலும் உழைப்பிலும் அல்லாஹ் உதவி செய்வான். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்ன? ஒரு முஸ்லிம் இயன்றவரை பொருளாதார ரீதியாக யாரையும் சாராமல் சுயமாகத் திகழ வேண்டும். அந்த நிலையை அடையவில்லை என்றால், அதற்காக உழைக்க வேண்டுமே தவிர, சும்மா அமர்ந்து கொண்டு, அல்லாஹ் எனக்கு வாழ்வாதாரத்தை ரிஸ்க் வழங்குவான் என்று சாக்குப்போக்குகள் சொல்லக்கூடாது. அதேபோல் பிறரிடம் கையேந்துவதையும் ஒரு பழக்கமாக கொள்ளக்கூடாது. தர்மத்தின் முன்னுரிமை உங்களைச் சார்ந்து இருப்பவர்களை குடும்பத்தை கவனிப்பதே உங்களின் முதல் முன்னுரிமை. மற்றவர்களுக்கு தர்மம் செய்கிறேன் என்ற பெயரில் உங்கள் குடும்பத்தை புறக்கணிப்பது ஹராம் தடுக்கப்பட்டது ஆகும். மிகச்சிறந்த தர்மம் என்பது முதலில் உங்கள் குடும்பத்திற்குச் செய்வதுதான், அதன் பிறகு எஞ்சி இருப்பவற்றையே மற்றவர்களுக்கு வழங்க வேண்டும். உங்கள் குடும்பத்திற்காக நீங்கள் செய்யும் இந்தச் செலவு கடமையாக இருந்தாலும், அதற்கும் உங்களுக்கு தர்மத்தின் நற்கூலி reward கிடைக்கும்.
இதைக் கேட்ட அபூதர் ரலி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாவின் தூதரே! நீங்கள் குறிப்பிடும் அந்த சார்ந்து இருப்பவர்கள் டெபெண்டன்ட்ஸ் யார்? என்று கேட்டார். அவர் உன் மனைவி என்றார். என் கணவர் என்னை அலட்சியப்படுத்திவிட்டார், என்னை கவனிப்பதில்லை, எனவே என்னை விட்டுவிடுங்கள், உங்களோடு என்னால் வாழ முடியாது என்று உன் மனைவி சொல்லும் நிலை வரக்கூடாது. அல்லது உன்னுடைய பிள்ளை தந்தையே! நீங்கள் என்னை ஒன்றுமில்லாதவனாகவும் பாதுகாப்பற்றவனாகவும் விட்டுவிட்டீர்களே, நான் எங்கே போவேன்? என்று கேட்கும் நிலையும் வரக்கூடாது. இவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எச்சரிக்கை மொழிகளாகும். அல்லாஹ் திருக்குரானில் அத்தியாயம் நான்கு வசனம் ஒன்பது கூறுகிறான், தங்களுக்கு பின்னால் பலவீனமான குழந்தைகளை விட்டுச் செல்பவர்கள், அவர்கள் அந்தக் குழந்தைகள் குறித்து எவ்விதம் அஞ்சுவார்களோ அவ்வாறே அனாதைகள் விஷயத்திலும் அஞ்சட்டும். அவர்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து நேர்மையான சொல்லையே சொல்லட்டும். இந்த வசனத்தின் பொருள் என்ன? நீங்கள் இறக்கும்போது உங்கள் பிள்ளைகளுக்கும் குடும்பத்திற்கும் எந்தவிதமான பொருளாதார ஆதாரமும் இல்லாமல், தங்களை தாங்களே கவனித்துக் கொள்ள முடியாத நிலையில் அவர்களை விட்டுச் செல்வதைப் பற்றிய ஒரு நியாயமான, வறுமை குறித்த அச்சம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் நமக்குச் சொல்கிறான். முஸ்லிம்களில் பலரிடம் ஒரு தவறான புரிதல் உள்ளது. அதாவது அல்லாஹ் பார்த்துக் கொள்வான், அவனே அவர்களுக்கு உணவளிப்பான் என்று கூறி எதையும் சேமிக்காமல் அல்லது திட்டமிடாமல் இருப்பதாகும். அல்லாஹ் அவர்களுக்கு தாராளமாக வழங்குவான் என்பது நூறு சதவீதம் உண்மைதான். ஆனால் அதே சமயம் பொறுப்புள்ள தந்தையாகவோ அல்லது குடும்பத் தலைவராகவோ அவர்களை பாதுகாப்பற்ற நிலையில் விட்டுச் செல்வது முறையல்ல. அல்லாஹ் நமக்கு ஏற்கனவே வாழ்வாதாரத்திற்கான வளங்களையும் உழைப்பதற்கான திறனையும் வழங்கியுள்ளான். அவற்றை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று அவன் நமக்கு கட்டளையிட்டும் உள்ளான். அல்லாஹ் ஒன்றை நமக்கு கட்டளையிடுகிறான் என்றால், அந்த பொறுப்பில் நமக்கும் ஒரு பங்கு இருக்கிறது என்று பொருள். அந்த பொறுப்பு என்னவென்றால், நமது கடமையை நாம் சரியாகச் செய்வதாகும். இறுதியில் அல்லாஹ் நமக்கு வழங்குவதும் வழங்காததும் அவனது கையில் உள்ளது. ஒவ்வொருவரின் வாழ்வாதாரமும் ஏற்கனவே எழுதப்பட்டுவிட்டது. ஆனாலும் அதை அடைவதற்கு நாம் உழைக்க வேண்டும். அந்த உழைப்பை கூட அல்லாஹ் நீதியுடனும் நேர்மையுடனும் எளிதாக்கித் தருகிறான். இந்த வசனத்தின் மற்றுமொரு முக்கியமான பொருள் இதுதான். சில மனிதர்கள் மரணத்தை நெருங்கும்போது தங்களுடைய சொத்துக்கள் முழுவதையும் தர்மம் செய்ய விரும்புவார்கள். அல்லது வாரிசுகளில் சிலருக்கு மட்டும் கொடுத்துவிட்டு மற்றவர்களை புறக்கணிப்பார்கள் அல்லது சொத்துக்களை மறைத்து வைப்பார்கள். அத்தகையவர்களை நோக்கி அல்லாஹ் கூறுகிறான், தங்களுக்கு பின்னால் பாதுகாப்பற்ற, வறுமையில் வாடக்கூடிய சந்ததிகளை விட்டுச் செல்வதைக் குறித்து அவர்கள் அஞ்சட்டும். எனவே அல்லாஹுவுக்கு பயந்து நேர்மையாக நடக்கட்டும்.
அல்லாஹ் உங்கள் சொத்துக்கள் அனைத்தையும் தர்மம் செய்துவிடுங்கள், பிள்ளைகளைப் பற்றி கவலைப்படாதீர்கள் என்று ஒருபோதும் கூறவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு இரண்டு வழிகளில் வாழ்வாதாரத்தை ரிஸ்க் வழங்குகிறான். ஒன்று, நாம் கேட்காமலேயே அவன் நமக்கு வழங்குவது. மட்டொன்று, நாம் எடுக்கும் முயற்சிகளின் மூலமாக அவன் நமக்கு வழங்குவது. ஒருவர் முயற்சி செய்யும்போது அவருக்கு அல்லாஹ் உதவி செய்வான் என்று நபிகள் நாயகத்தின் பொன்மொழி மிகத் தெளிவாக கூறுகிறது. எனவே வாரிசுரிமை என்பது மிகவும் முக்கியமானது. நீங்கள் பொருளாதார ரீதியாக முன்னேறாமல், உழைத்து தேடாமல் இருந்தால், உங்கள் பிள்ளைகளுக்கும் குடும்பத்திற்கும் உங்களால் எப்படிச் சொத்துக்களை விட்டுச் செல்ல முடியும்? நாம் இங்கே பேசுவது அடக்குமுறை, ஊழல் நிறைந்த அரசாங்கங்கள், போர் அல்லது இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட மக்களைப் பற்றி அல்ல. அந்தச் சூழலில் உள்ளவர்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்கு நிச்சயம் வழிவகை செய்வான். ஆனால் அல்லாஹ் யாருக்கெல்லாம் பாதுகாப்பையும் அமைதியையும் வாய்ப்புகளையும் கொடுத்துள்ளானோ அத்தகைய பாக்கியம் பெற்றவர்களைப் பற்றித்தான் நாம் இங்கே பேசுகிறோம். அவர்கள் கட்டாயம் உழைக்க வேண்டும்.